இன்றைக்கி சுரக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். அடுப்பை வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுக்கோங்க. அடுப்பு சட்டி நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா ஐம்பது கிராம் மல்லி, வர மல்லி, நாலு வரமிளகாய் போட்டுருங்க. நல்லா போட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வ வணக்குங்க. வணக்கிட்டே தொலைவி விட்டுட்டே இருங்க. அதுக்கு கருகிராமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் கடலெண்ணெய் விடுறேன். அப்படியே கடலெண்ணெய் விட்டு அப்படியே வறுத்துட்டு அப்படியே வணக்கிட்டே இருங்க. வணக்கிட்டே இருக்கும்போது அந்த பச்சை வாசம், மல்லியில் இருக்கிற பச்சை வாசமெல்லாம் போச்சுன்னா சீக்கிரமாக அரைப்பட்டுருங்க. மல்லியும் நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் வறுக்கிறேன். வ நல்லா அப்படியே வணக்குங்க. அப்படியே தொலைவி விட்டுருங்க, அடி பிடிச்சிடாம. அடுப்பை சிம்மில் வைங்க. இப்போ கடலப்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. கடலப்பருப்பு போட்டோம்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வரக்காக நான் கடலப்பருப்பு சேர்த்துறேன். சோம்புங்க, கால் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு போட்டால் அஜீரண கோளாறுலாம் எதுவும் இருக்காது, குழம்பு மணமாக இருக்கும். சாப்பிட்டுன்னு சொன்னால் நல்லா டேஸ்ட் வரும். அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கிறேன் சோம்பு. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கிறேன். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் இது எல்லாமே வதக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா கொ குழம்புக்கு நல்ல மணம் வரணும், சூப்பராக டேஸ்ட்டாக வரணும்னா நம்ம பச்சை வாசம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து மிளகா அரைக்கணுங்க. நல்லா வ வணக்கி விட்டுட்டே இருங்க, அப்படியே அடி பிடிச்சிடாம. இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதையே நம்ம ஒரு பா பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. இப்போ நான் இதையே ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து மாற்றிடுறேன். ஆறணும், அப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியுங்க. இப்போ அதே பாத்திரத்தை மறுபடியும் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தேவையான அளவு வெங்காயம், பூண்டு எல்லாம் தொளிச்சு வச்சுக்கோங்க. பூண்டு நான் ஒரு ஏழு எட்டு பல் எடுத்துருக்கிறேன். பூண்டு போட்டால் பூண்டு வந்து நல்லா குழம்புக்கு மணமும் ருசியும் வரும். நான் பல்லாரி வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் மீடியம் சைஸை தொளிச்சு நறுக்கி வச்சுருக்கிறேங்க. அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு வெங்காயம் நல்லா வதக்கிற வரைக்கும் கொஞ்சம் முக்கால்வாசி நல்லா வத வதங்குற வரைக்கும் அப்படியே தொலைவி விட்டுட்டே இருங்க. இதுக்கு தேவையான அளவு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. நல்லா வேகமாக அடுப்பு வச்சுக்கோங்க. அடுப்பு நல்லா ஸ்பீடாக வச்சு வதக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி இருக்கும்போது ஒரு அஞ்சாறு சின்ன சைஸ் நாட்டு தக்காளி பழங்க நான் ஒரு எட்டு எட்டு ஒம்பது ப பழம் எடுத்துருக்கிறேன். அந்த பழத்தை போட்டு நல்லா வெங்காயம் முக்கால்வாசி வணங்கினதுக்கு அப்புறமா போட்டு வதக்கணுங்க. நாட்டு தக்காளி பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்புக்கு. அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருக்கணுங்க. அடி பிடிச்சிடாம சிம்மில் வச்சு தொலைவி விடுங்க. கொஞ்சம் ஸ்பீடாக வைங்க, சிம்மில் வைங்க, அந்த மாதிரி வச்சு தொலைவி விட்டுட்டே இருங்க அடி பிடிக்காம. இப்போ நல்லா தக்காளி பழம் தோல்லாம் சுருங்கிருச்சான்னு பாருங்கள். நல்லா சுருங்குற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டே இருக்கணுங்க.
நல்லா இப்போ வதங்கிருச்சு. இப்போ லைட்டாக கால் டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு கரம் மசாலா பொடி வச்சுருந்தீங்கன்னா கரம் மசாலா பொடி அரை டீஸ்பூன் போடுங்க. குழம்பு மசாலா டீ வச்சுருந்தா ஒரு டீஸ்பூன் போடுங்க. போட்டு மிளகாய் பொடி கால் டீஸ்பூனுங்க காரத்துக்கு. ஏன்னா ஏற்கனவே வரமிளகா போட்டிருக்குறோம், அதனால் இது கால் டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. நல்லா போட்டு தொலவி விட்டுட்டே இருக்கணும். நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா சூடு வதங்கிருச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அதை துருவின தேங்காய் கொஞ்சம் இது கூட நம்ம சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதுங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்குங்க. அதையே லைட்டாக சூடு பண்ணிடலாங்க. அப்படி ரெண்டு தொலை தொலை விட்டிங்கன்னா அந்த மிளகுலேயே சூடாயிரும். சூடு பண்ணி அரைச்சோம்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால தான் நம்ம இப்போவே அடுப்பில் இருக்கும்போது போட்டுக்கிறோம். ரெண்டு தொலை தொலை விட்டிங்கன்னா அது சூடாயிரும். இப்போ டேஸ்ட்டு வந்துடுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிறத எடுத்து நம்ம இனி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் சொரக்காய் அறுத்து தயாராக வச்சுருக்கிறேங்க. தோல் சீவிட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வைங்க. எண்ணெய் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு கால் டீஸ்பூன் போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. இப்போ நம்ம தோல் சீவி சொரக்காய் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் இருந்தால் அதை கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு போ வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா அலசி நம்ம இப்போ இதில் சேர்க்க போகிறோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து போடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடணுங்க. எண்ணெயிலேயே இப்போ தான் மணம் வரும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம சொரக்காயை போடலாம். சொரக்காயை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிற சொரக்காயை இதில் போடுங்க. நான் வந்து ஒரு ஒரு நீளமான சைஸ் புடலங்காய் சொரக்காய் வாங்கி அரிஞ்சிருக்கேன். தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு அரிஞ்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி கால் வலி இருக்கிறவங்க, நீர் சத்து கம்மியாக இருக்கிறவங்க அடிக்கடி இது வந்து இந்த காய்களை சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சொரக்காய் எல்லாருமே சாப்பிடலாம். இதையும் நல்லா அலசி எடுத்து போட்டு நல்லா அடி பிடிச்சிடாமல் நல்லா தொலைவி விட்டுட்டே இருங்க. சொரக்காய் வந்து நல்லா வேகணும். வந்து நம்ம இதுக்கு த தண்ணியெல்லாம் எதுவும் தெளிக்காமல் உப்பு போட்டு உப்புலேயே நம்ம வணக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த உப்பு வந்து சொரக்காயில் பிடிக்கும். இல்லைன்னா எவ்வளோ உப்பு போட்டாலும் அது பிடிக்காது. காய் வதக்கிட்டே இருக்கும்போது உப்பு போட்டோம்னா இந்த உப்பு இதில் பிடிச்சிக்கும். நல்லா தொலைவி விட்டுட்டே இருங்க. காய் நல்லா வேகட்டும்.
அடி பிடிக்காமல் தொலைவி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ ஒரு அளவுக்கு நல்லா பாருங்கள், சுருங்கினது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி உப்பு அதில் பிடிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு எடுத்து இதில் கலக்கலாம். இந்த அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ நான் கலக்கிறேன். நல்லா ஊற்றி எல்லாம் எல்லா காயிலையும் இது கலக்கிற அளவுக்கு நல்லா தொலைவி விடுங்க. நல்லா கெட்டியாக குழம்பு வேணுன்னா கெட்டியாக வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாக அப்படி வேணும்னா நம்ம கொஞ்சம் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். மிக்சி ஜாரை நல்லா கழுவி எடுத்து மிளகு தண்ணியை ஊற்றுங்க. இப்போ இந்த அளவு நம்ம ஊற்றிருக்கிறோங்க. இது காய் வேகும்போது நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் காய் வேகணும். அப்போ வேகும்போது இன்னும் தண்ணி கொஞ்சம் சுண்ட அப்போ குழம்பு கொஞ்சம் திக்காக வந்துருங்க. பாருங்கள், இப்போ நல்லா தொலைவி விட்டு நல்லா கொதி வந்து காய் வேகட்டும். குழம்பு நல்லா கொதித்து நல்லா வேகணும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாங்க. கெட்டியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாப்பில் தான் சாப்பிடுவோம். அதனால நாங்கள் தண்ணியை இவ்வளோ சேர்த்துறோம். காய் வெந்து கொதிக்கும்போது தண்ணி வற்றும். அதனால் நீங்கள் வந்து கெட்டியாக வேணும்னு சொன்னால் நீங்கள் கெட் இன்னும் கெட்டியாகவே வச்சுக்கலாங்க. கிரேவியாட்டவே வரும். இப்போ இந்த குழம்பு கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும், காய் வேக வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகட்டுங்க. இப்போ ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நல்லா தொலைவி விட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. குழம்பு பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துருச்சு. அவ்வளோதாங்க.